ஒரு ரீல் ஒன்று ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது நீங்க பாத்தீங்கள அப்படின்னு ஹே லோக்கி சப்பாய் அப்படின்ற மாதிரி இது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கு இண்டஸ்ட்ரிக்கே ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாரும் தெரியல சீரியஸா சூப்பராக நடிக்கிறீங்க உங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகா இருக்கு சீரியஸ்லி டுஸ் சொல்லுங்க

பேசிக்காகவே தெரியும் கமல்ஷாரு எவ்வளோ பிடிக்குங்க ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசிட்டு நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவல் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபில்மோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமாக பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் வெரின்னு சொன்னது பட் ஆனால் நான் அப்பா உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன்

சுதிவாசன் படத்துல வந்து இப்போ ஆல்பத் சுதிஜி ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது ஸோ இப்போ ஸ்டார்டிங்கே தொடக்கம் நல்லா இருக்கு எப்போ உங்களுக்கு கல்யாணம்

இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் நடிச்சாலும் அப்படின்னு முடிப்போனேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொருள் நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்ன நல்லா டைரக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட்டி கொடுத்துருப்பேன் இது வந்து என்னன்னா இது பெரிய நடிப்பாங்க நான் பார்க்கல இது வந்து இவங்க எம் தான் கூட ஆர்கேஎஃப்ஐ பொறுத்தளவுக்கு என்னோட ஹோமாரி ஹோம் அவங்க கிட்ட வந்து என்ன வேண்டாலும் நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு லாஸ்ட் பேசணும்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் சார் கொடுங்க நான் வந்து உன்ன தான் சொல்றேன் பேசி குடிச்சு போறேன் சோ அந்த மாதிரி அவர் சைடுல இருந்து எனக்கு வரும்போது எனக்கு நோ சொல்றது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும் தான் இது அண்ட் இரண்டாவது இப்ப என்ன கேட்டா கொஞ்சம் பாருங்க சொல்றேன்னு சொன்னா அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்கு காரணம் அது காரணம் இவங்க எங்க டீம் அது மத்தபடி இத கண்டினியூ பண்ணனும் அப்படிங்கறது அப்படி இல்ல நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மென்ட் ஒரு மூணு படம் இருக்கு அதுக்கு அட்வான்ஸ் ஆகி இருக்கேன் அது முடிக்கல பிரச்சனை இல்ல சூப்பர் நம்ம ஃபேன்ஸ் ஓட விஷயம் வந்து நம்ம கண்ணை நடிச்சா நல்லா இருக்குன்றது தான் சொன்னேன் என்ன நடிச்சே எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட இஸ் ஃபார் வெயில்லிக்ஸ்ட் ஆனால் போக போக இண்டிபெண்டன்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபிலம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர் சோ பிக் இட்ஸ் சோ பவர்ஃபுல் சோ அதில் இண்டிபெண்டன்ட் மியூசிக்கும் லைட்டா அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் அடைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட்

எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு இந்த பயம் இல்லை ஏன்னா அது வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அந்த கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடி சீட்டை கேட்டேன் அசிஸ்டன் சீட்டை எப்படி போயிட்டு இருக்குன்னு

நோ ஐ அம் வெரி லக்கி தட் நான் இது என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போது பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருந்தது நாம் ஐ ஃபவுண்டு வே டு பேலன்ஸ் சார் ஒன்று உள்ளே வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒன்றா எங்கேயாவது அவங்க போகும்போது அவங்க கூட போய் வந்த என்டையர் டீம் கூட ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அண்ட் அதனால தான் மற்றபடி நோஸ் சொன்னதான காரணம் இருந்தது அவங்களுக்கு தெரியவில்லை இப்போ இவருக்கே பாருங்க ரஜினி சார் இப்போ நின்றுச்சான் நான் அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்க்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட் டீம் நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதிட்டு உப்பு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்து கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே

ஜர்னி த்ரூ அ ஸ்டோரி ஆஃப் லவ்

सर मुन्नानी हीरोज़ कोड़ा मैम मंदिर हीरो है ना बन चुके हैं उनको लोड़ा कॉम्बिनेशन पति कमल सर है ना सर सुना सर एंड द पेस ना के ना केटे <laughs> <सुनारे की। laughs> ना ना बाइट लेते हैं सुना ना इन्हें हम सुना इल्ला आप पर अंबा हॉनेस्ट आ फीडबैक कुड़ पा रहे हैं बट ही रियली लाइक्ड इट ही सेड दैट इट वर्क्स कादे केतमाद

அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அதனால் மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ண சாரி சார் சார் நீங்கள் ஒரு மியூசிக் ப்ராஜெக்டில் இப்போ இன்வால்வ் ஆகிருக்கீங்க ஸோ வந்து இனிமேல் நீங்கள் உங்களோட ஃபிலிம்ஸில் உங்கள் அப்ரோச் டுவேர்ட்ஸ் மியூசிக் சேஞ்ச் ஆகுமா இதனால் எப்படி இல்லை எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்போவுமே ரெடியாக இருக்கிற ஆள் தான் நான் என்னோடய ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போது கடைசி ஏடிஎம்லாம் ஒருத்தர் வந்து சேர்ந்துருந்தால் கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னென்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எது எல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ண்ணா இது வரைக்கும் இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆகிட்டு இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அண்ட் சுற்றி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம்

ஏய் சௌதா மாஸ்டர் படத்துல லாஸ்ட் சீன் வந்தீங்கல்ல அத பாத்து விஜய் சார் என்ன சொன்னார் இத காம்ப்ட்டா என்ன சொல்லுவார் இல்ல விஜய்

Because uh, I think that uh, already Lokesh Kablo period fan base as a director and for his personality other I felt it'll really work. I feel really proud and happy and I'm very thankful that he accepted to do it. Super, nice. Super thank you. Thank you all so much. And what uh, is that delusion? the news? What is the, the next Please love is a delusion சில டைம் அந்த அவுட் அது ஒரு அது ஒரு மாயான்னு அது then the delusion becomes a dream come true so that's the solution. wow super thank you thank, thank, thank you. you. so much and we are expecting more uh, music from RTA thank, you. please and all the very best uh, for future project thank you, thank you so much thank you thank you,